Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமா இருக்கோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே நமது ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஐப்பசி மாதம் 4ஆம் நாள். இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார் நண்பர்களே. மேலும் ராசியிலேயே புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. அதிகமான நன்மைகளை நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். 12ஆம் இடத்துல கேதுவும் 11ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில் தான் இன்றைய தினம் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்கள் மற்றவங்க உணர்வுகளுக்கு, மற்றவங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படக்கூடிய, அதன் மூலமாக கெத்து காட்டக்கூடிய ஒரு மதிப்பான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நீங்கள் எந்த சூழலாக இருந்தாலும் சரிங்க, நீங்க இன்னைக்கு மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களையும் காதுல வாங்கிட்டு நீங்க அதுக்கும் மதிப்பு உணர்வு கொடுத்து நீங்க இன்னைக்கு வேலை செய்யறது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தரும் நண்பர்களே. பொறுமைசாலியா நீங்க இருப்பீங்க. இயல்பாகவே பொறுமையுடன் நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. அதனால உங்களுக்கு இன்றைக்கு சந்தோஷம் வேற லெவலில் பெருகக்கூடிய நல்ல முன்னேற்றகரமான சூழல் தான் இருக்கிறது. கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்கிற நண்பர்களே. மாணவர்களுக்கு ஒரு யோகமான ஒரு நாள் சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். கல்வி சம்பந்தமான முயற்சிகளை மாணவர்கள் தயங்காமல் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். உங்களது கல்வி சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடி நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளுங்க. எனவே கல்வி பணிகள் சிறப்பாக அமையும். அதற்காக நீங்கள் நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளலாம் நண்பர்களே. மனதளவில் ஒரு புது தெம்பு, ஒரு புது தைரியம் பிறக்கக்கூடிய ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாம் நண்பர்களே. விஐபிகள், பெரிய பெரிய விஐபிகள் எல்லாம் இன்னைக்கு நீங்க சந்திப்பீங்க. ரொம்ப பெரிய பிரபலமானவர்களை சந்திக்கவே அப்பாயின்மெண்ட் வாங்கக்கூடிய சில நபர்களை இன்றைய தினம் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. மேலும் அவருடைய ஒத்துழைப்பும் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வேற லெவல்ல சந்தோஷம் பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய பண லாபம் கண்டிப்பாக இன்னைக்கு அதிகமாக இருக்கும். வியாபாரம் நிமித்தமான சில புதிய டெக்னிக், புதிய ரகசியங்கள் எல்லாம் இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. எனவே வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு புரிதல் உங்க வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக, மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே.
இப்பொழுது வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது அசையாத சொத்துக்கள் வாங்குவது விற்பது தொடர்பான விஷயங்கள்ல நீங்க ஈடுபடும் போது அதிகமான லாபத்தை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இப்போது இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீடு, மனை விற்பனை எல்லாம் செய்யலாம் இன்றைய தினம். அதில் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கும். இன்னைக்கு நீங்க நிறைய விஷயங்களை முயற்சி பண்ணிக்கொண்டே இருக்கலாம் நண்பர்களே. காரிய வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள்ல நல்ல ஒரு தைரியம் பிறக்கிறதுனால நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு சக்சஸ் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அபரிமிதமான அதிகமான முயற்சிகளை செய்ய உகந்த ஒரு நேரம் நண்பர்களே. மேலும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் நீங்க தகுந்த நேரம் கண்டிப்பாக அளிக்கணுங்க. தகுந்த ஆதரவு கொடுக்கணும். அதன் மூலமாக நினைச்ச ரிசல்ட்டை நீங்க குடும்ப வாழ்க்கையில பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. நீங்கள் உற்சாகம் கிடைக்கும் போது அதை தொடர்ந்து பாதுகாத்திட தொடர்ந்து உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்போது உற்சாகம் உங்களுக்கு நாள் முழுக்க தொடரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடன் யார் யாரெல்லாம் வாழ்றாங்களோ உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்க நீங்கள் கண்டிப்பாக அதிகமான மெனக்கெட வேண்டியிருக்கும் நண்பர்களே. நீங்கள் அதிகமான எஃபர்ட்டை போட்டால் தான் உங்க கூட இருக்கிறவங்களாம் சந்தோஷமாக இருப்பாங்க. இல்லைன்னா நீங்க என்ன செஞ்சாலும் திருப்தி அடையக்கூடிய முடியாத சில சூழ்நிலையில தான் இருப்பாங்க நண்பர்களே. எனவே கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் நேரம் ஒதுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் விசேஷமான சில பேரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதுவும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள கண்டிப்பாக அவருடைய மனநிலையை தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. புதிதாக ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் இன்னைக்கு உங்க மனம் கவர்ந்த காதலர் என்ன மனநிலையில இருக்காரு, என்ன மூட்ல இருக்காரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க இன்றைய தினம் உங்களது உறவுல யாருமே குறுக்கல இல்லை, அதாவது நீங்க ப்ரப்போஸ் பண்ணக்கூடிய நபர் யாரு கூடயும் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லேயும் இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க ப்ரப்போஸ் பண்ணணும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக ஜாக்கிரதையாக நீங்கள் கவனமாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ப்ரப்போஸ் பண்றது நல்லது நண்பர்களே. காதல் வாழ்க்கையில கொஞ்சம் பொறுமை தேவை இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக நேரத்தை ஒதுக்குங்க. காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும் நண்பர்களே. முக்கியமான சில இடத்திலிருந்து எதிர்பாராத சில அழைப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களது வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான ஒன்றாக அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. உங்களது கவலைகள், உங்களது வேதனைகள் எல்லாமே நொடி பொழுதுல தீர்க்கக்கூடிய அளவிற்கு நல்ல அன்பு உங்க வாழ்க்கை துணையிடமிருந்து இன்றைய தினம் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் கண்டிப்பாக காத்திருக்கிறது நண்பர்களே. நீங்கள் சமாதானமான நல்ல அமைதியான செயல்பாடுகளை செய்து உங்களது குடும்பத்தை பேணி காத்திட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் எல்லாரும் கூடயும் உட்காந்து பேசலாம். அதற்கு நல்ல எஃபர்ட் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஸோ அற்புதமான ஒரு நாள், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் கண்டிப்பாக பெருகும். இன்றைய தினம் வியாபாரம் சூப்பராக இருக்கும் நண்பர்களே. நல்ல வருமானம் உண்டு. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு எதிர்பாராத வகையில் திடீர்னு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. சில பேருக்கு பணியிட மாற்றங்கள் கூட கிடைக்கலாம், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம். ஆனால் அதுவுமே கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாகவே இருக்கும். ஸோ அதை ஏற்றுக்கங்க. அலுவலக பணிகளில் உங்களுடைய நம்பிக்கை, மதிப்பு எல்லாமே மேம்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் தான் இருக்கிறது. எனவே அலுவலக பணிகள் மிக மிக சிறப்பான அமையக்கூடிய நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை இருக்கிற நண்பர்களே. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கும் நண்பர்களே.
உங்களுடைய மனதில் பொறுமை அதிகரிக்கும், வைராக்கியம் பெருகும். எந்த ஒரு காரியத்தையும் வைராக்கியத்தோட ஒரு உறுதியோடு நீங்க செய்வீங்க நண்பர்களே. உங்களது பொறுமையின் காரணமாக இன்றைய தினம் பெருமை மிக்க நிறைய தருணங்கள் அமையும். எனவே பொறுமையாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சூப்பராக இருக்கும். வருமானம் திருப்திகரமாக அமையும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் பச்சை நிறத்தை பயன்படுத்தலாம் நண்பர்களே. கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கு இன்றைய தினம் அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு நம்பர் 1, ஒன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு சில விஐபிகளிடமிருந்து கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பில் இருக்குங்க. சொசைட்டியில் பெரிய பிரபலமானவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அதனால உங்களுக்கு கெத்து காட்ட முடியும். அவர்கள் அரசியல்வாதிகளாக இருக்கலாம், பெரிய பெரிய துறை சார்ந்த வல்லுநர்களாக இருக்கலாம். உங்களுக்கு பிரபலமானவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும் நண்பர்களே. மற்றவங்க உணர்வுகள், மற்றவங்க கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள், ஆதரவு பெறக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் இருந்த நண்பர்களுக்கு வியாபாரிகள் இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. ஏன்னா புதிய டெக்னிக், புதிய ரகசியங்கள்லாம் வியாபாரத்தில் இன்னைக்கு நீங்க கத்துக்குவீங்க. அது உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தரும். இதை தவிர அசையா சொத்துக்களான வீடு, மனை போன்றவற்றை வாங்குவது, விற்பதன் மூலமாகவும் நல்ல லாபகரமான சூழ்நிலை அமையக்கூடிய நல்ல நாள்கள் இன்றைய தினம். வியாபாரம் நிமித்தமான ரகசியங்கள் புரியும். அசையா சொத்துக்கள் விற்பனையில் லாபம் உண்டாகக்கூடிய நல்ல நாள்கள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணியில நம்பிக்கை, மதிப்பு எல்லாமே கூடக்கூடிய நல்ல கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இயல்பாகவே பொறுமை இருக்கும். அதனால உங்களுக்கு வெற்றிகளும் உண்டு நண்பர்களே. மனதளவில் புதிய தைரியம் மற்றும் சிறப்பான நல்ல காரிய வெற்றிகள் நிறைந்த பொறுமையான ஒரு நாள் இன்றைய தினம். நம்பிக்கை, மதிப்பு, கெத்து எல்லாம் உயரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.